வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு ஒரே நாளில் ஐயாயிரத்தி நானூறும் கடந்த மூன்று நாட்களில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. அதே வேளையில் இன்னையோட ஒன்றரை மடங்கு இல்லை ரெண்டு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தெட்டாக காணப்பட்டது. ஐம்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாக காணப்பட்டது. ஒரே நாளில் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு அறுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து முந்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. ஐநூற்றி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு எண்பத்தி ஆறாயிரத்து எட்நூற்றி நாற்பதாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட எட்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி நானூறாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் ஐயாயிரத்தி நானூறும் கடந்த மூன்று நாட்கள் இது வந்து நூறு கிராமுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. இதே வேளையில நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி பத்தா காணப்பட்டது. ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. இதை பற்றி நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இது மாதிரி எட்டாயிரத்துக்கு கீழே வரும்ட்டு அது மாதிரி வந்திருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. ஒரே நாளில் நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எண்பதாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறாவும். நூறு கிராம் எட்டு லட்சத்து ஆயிரமாக காணப்பட்டது. ஐயாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். நம்மளுக்கு வந்து நேற்று சொன்ன மாதிரி அறுபத்தி நாலாயிரத்துலேருந்து அறுபத்தி மூன்றாயிரம் வந்திருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூன்றாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க விலையில அடுத்து நம்ம வந்து குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறா காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை மாதிரியே பதினெட்டு கேரட்டோட எட்டு கிராம் பார்க்கலாம். ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. முந்நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாவாக காணப்படுது. இதுல குறிப்பாக நல்ல விஷயம் என்னன்னா தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் குறையுது. பத்து கிராம் அறுபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தைந்தாயிரத்தி ஐநூறாம். நூறு கிராம் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரமா காணப்பட்டது. நான்காயிரம் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட் சிறப்பாக செயல்படுது. அதில் பார்த்தீங்கன்னா Association of Mutual Fund India தரவுகளின்படி கடந்த ஐந்து ஆண்டுகளில் சிறப்பாக செயல்படும் சில ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டானது வருடத்திற்கு இருபத்தி ஏழு புள்ளி நான்கு ரெண்டு முதல் நாற்பது சதவீதம் வரை வருமானத்தை கொடுத்துள்ளது. இதேபோல் ஸ்மால் கேப் இருநூத்தி ஐம்பது குறியீட்டில் நமக்கு இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் சிறப்பான செயல்பாட்டின் மூலம் வருவாய்.